வட்டவடையில் விவசாயிகளுக்கு துயரமாக காட்டு யானைகளின் அட்டுழியம். ஏக்கர் கணக்கான விவசாய விளைவுகளை காட்டு யானைகள் தின்று அழித்துள்ளது. வாழ்வாதாரத்தை இழந்து தவிக்கக்கூடிய விவசாயிகளுக்கு உதவ முன்வர வேண்டும் என்பதுதான் கோரிக்கை. வட்டவடை பகுதிகளில் முக்கியமான வருமானம்தான் விவசாயம். பட்டர் பீன்ஸ், உருளைக்கிழங்கு, முட்டைக்கோஸ் உட்பட பல்வேறு விவசாயங்கள் இங்கு செய்து வருகின்றன. பலரின் விவசாய விளைவுகளை இதற்கு முன்பே காட்டு யானை கூட்டங்கள் தின்று அழித்துள்ளன. இவர்கள் ஒரு வருடமாக உழைத்த உழைப்பின் பலன்தான் தற்பொழுது காட்டு யானைகள் தின்று அழித்துள்ளது. நிரந்தரமாக காட்டு யானைகள் விவசாய இடங்கள் நிலை உறுதிப்படுத்தினால் விவசாயிகளின் வாழ்க்கை இருளாக மாறும் என்பதில் சந்தேகமில்லை. காட்டு யானையுடன் விவசாயத்தை முன்கொண்டு செல்ல இயலாது என்றுதான் விவசாயிகளும் தெரிவிப்பது.
ആന അവിടെ പഴത്തോട്ടത്തിൽ ഇറങ്ങി വന്നിട്ട് രണ്ട് പേര് വിരട്ടാൻ പോയത് അവർക്ക് പരിക്കേറ്റുണ്ട്. അവർ ഹോസ്പിറ്റലിൽ അടക്കമാണ്. ഞാൻ ഫോറസ്റ്റുകാരെ വിളിച്ച് പറഞ്ഞിട്ട് ഇതുവരെയും അവർ അതിൻ്റെ നടപടിക്ക് സ്വീകരിച്ചിട്ടില്ല. പിന്നെ കൃഷി ഓഫീസിൽ വിളിച്ചിട്ട് പറഞ്ഞിട്ട് അവർ സ്ഥലം നോക്കാനായിട്ട് ഇന്നിപ്പോൾ പോയിട്ടുണ്ട്. ഇത് സർക്കാർ ഉടൻ തന്നെ നടപടിയെടുത്ത് വട്ടോടെ കൃഷിക്കാരെ സംഭരിക്കുമെന്നാണ് ഞാൻ പറയുന്നത്. അവിടെ ജീവിക്കുന്ന മൊത്തം കൃഷിന് വേണ്ടി ജീവിക്കുന്നത്, വേറെ മാർക്കമൊന്നുമില്ലാത്ത ആൾക്കാരാണ്. പഴത്തോട് ഭാഗത്തിലെ ഇന്നലെ കോഷും ഭയങ്കര നാശമാണ്. ഇപ്പോൾ നേരത്തെ അതുപോലെ നേരത്തെ ആടുകളും ചെന്ന നാൽപ്പത്തഞ്ച് ആടുകൾ നേരത്തെ ഉണ്ട്, അതും ഞാൻ കൊടുത്തത്, അതും ഇവർ തിരിഞ്ഞ് നോക്കിയിട്ടില്ല. അവിടെ ഫോറസ്റ്റുകാർ മെത്തനമാനും ഫോറസ്റ്റുകാർ നേരിട്ട് കണ്ടിട്ട് എന്തെങ്കിലും അതിലൊരു ക്ഷമയാണ് ചെയ്യാലേ അവിടെ ഞങ്ങൾ ജീവിക്കാൻ പറ്റും. ഇല്ലാണ്ട് ഞങ്ങൾ പയ്യൽ കുത്തിമുട്ടിലിരിക്കുവാണ്. ഞങ്ങൾ അത് താഴ്മയായിട്ട് പറയുവാണ്, സർക്കാർ ഉടൻ തന്നെ அதுக்கு നടപടി എടുക്കുമെന്ന് ഞാൻ താഴ്മയായിട്ട്.
காட்டு யானையின் தாக்குதல் மிகப்பெரிய நாச நஷ்டங்களும் ஏற்பட்டுள்ளன. வங்கி கடன் எடுத்துதான் பலரும் விவசாயம் செய்து வந்தது. இனி எவ்வாறு வங்கி கடனை திரும்ப அடைக்க இயலும் என்பதுதான் விவசாயிகளின் கேள்விக்குறியாகவும் உள்ளது. பல தோட்ட பகுதிகளிலும் யானைகள் இறங்கி விவசாய விளைவுகளை சேதப்படுத்தியுள்ளது. யானையை பார்த்து ஓடி தப்புவதற்கிடையில் கீழே விழுந்து காயங்களும் ஏற்பட்டுள்ளன. News bureau, Maraiyur.